வணக்கம், முத்துநகர் மீனவன். நம்ம தங்குக்கடலில் இன்றைக்கி மூணாம் நாள் நம்ம தூண்டி போட்டு எவ்வளோ மீன்கள் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ எல்லாருமே வந்து தூண்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம மீனை பிடிச்சிட்டு நம்ம வந்து கரைக்கு வந்து திரும்பிடுவோம். மீன்களுமே நல்ல சைஸான மீன்களை வந்து மாட்டுச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க விரலில் என்ன மாட்டிருக்கீங்கன்னு. அது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ரப்பரு, அது பலூனில் உள்ள ரப்பர் தான். இந்த டாப் பகுதியை வந்து வெட்டிட்டு விரலில் மாட்டிருக்கோம். எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மீன்கள் வந்து நம்ம தூண்டில் மாட்டுச்சு அப்படின்னா வந்து ஸ்பீடாக இழுக்கும். நம்ம வந்து தூண் நரம்பை வந்து விரலில் தான் வந்து பிடிச்சிருப்போம். அப்படி பட்சத்தில் நம்ம விரலில் வந்து காயங்களை ஏற்படுத்தும். இந்த மாதிரி ரப்பர் நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு விரலில் காயங்களை ஏற்படுத்தாது. அதுக்காண்டி தான் வந்து இந்த ரப்பரை யூஸ் பண்ணுறோம். நம்மளுக்கு நைட்டில் தான் நல்லா மீன்கள் வந்து பிடிக்கும். நம்ம ஆறரை மணிக்கு வந்து தூண்டி போட ஸ்டார்ட் பண்ணிடுவோம். விடிய விடிய தூண்டி போட்டுகிட்டே தான் வந்து இருப்போம்.
போதும்ண்ணே, அடுத்து எடுத்துக்கலாம்ண்ணே. படுக்கான்னு சாப்பிட்டா தான் விழுன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு அநேகமா.
ரோட
ஆ கொண்டாண்ணே, இன்னைக்கு இதை வச்சு தான் ஊழாவை அடிக்க வேண்டியிருக்கு. ஒரு அடி இன்னைக்கு தான் தெரியும். ஓடுங்க பெட்டிய.
தூண்டிக்கு தேவையான இறையை எடுத்தாச்சு. நம்ம கணவாயாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம முழு கணவாயை வந்து போடுவோம். ஏன்னா சின்ன கணவாயாக தான் வந்து இருக்குது. இந்த முரல் மீன், அதாவது என்னென்னா ஊசி முரல் மீன், இதை தான் வந்து படுக்கான்னு சொல்லுவோம். இந்த ஊசி முரல் வந்து ரெண்டாக வெட்டி தான் வந்து போடுவோம், சதப்பகுதியை மட்டும்.
இறை பிடிச்சிருந்தோம்ல படுக்கா. இப்போ டைம் ஆச்சு எங்களுக்கு, தூண்டி இழக்க போகிறோம். ஆனால் இன்னைக்கு நீர்வாடு ஜாஸ்தி இருக்கிறனால
இவ்வளவு பெரிய எதுக்கு போட்டிருக்கீங்க?
கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். அது மொதல் இறைய நாங்கள் வெட்ட போகிறோம். புது இறை நல்லா எட் வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அதை வெட்டியாச்சு. இனிமேல் அவங்கவுங்க தேவைக்கு அவங்க எடுத்து குத்துவாங்க. வேற நல்ல பல பலன்னு ஃப்ரெஷ்.
மீனை இப்படி தான் தூண்டியில் மாட்டுவாங்க. முழு சதையாக வந்து போடுவோம். ரெண்டு மீ தூண்டி போட்டிருப்போம். அண்ணன் இறக்கி வந்து கனவா போட்டிருக்காங்க. மீன்கள் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து மீன்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சைஸான மீன்கள்லாம் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு. நம்ம மொதல் ரெண்டு நாளோட இன்றைக்கி வந்து கொஞ்சம் சைஸான மீன்கள் வந்து நல்லா நிறையவே வந்து கிடச்சிச்சு. பாருங்கள் எவ்வளோ சைஸில் இருக்குன்னு பாருங்கள். நம்மளுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு போட்டு வந்து தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணனுக்கு அடுத்த ஒரு மீன் மாட்டியிருக்கு. நம்ம வந்து பார்கள் நின்று தான் வந்து தூண்டி போட்டுருக்கோம். இந்த இடங்கள்ல வந்து மீன்கள் வந்து நடமாட்டம் இருக்குது. அதனால தான் நம்ம அந்த இடத்துல வந்து தூண்டி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். மீன்களை பிடிக்கும் போது கவனமாக தான் வந்து பிடிக்கணும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தூண்டியில் தான் மாட்டிருக்கு, இன்னொரு தூண்டி இருக்குது. இப்போ துடிச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கையிலேயே வந்து தூண்டி அடியேற வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரொம்ப கவனமாக தான் வந்து நம்ம மீனை பிடிக்கணும்.
நல்லா சைஸான மீன். இப்போ எடுக்கும்போது தான் கவனமாக எடுக்கணும். அது பாருங்கள், ஒரு தூண்டி அடியேறி இருக்குது, இன்னொரு தூண்டி வந்து சும்மா தான் கிடக்கு. இந்த மாதிரி துடிக்கும் போது நம்ம கையிலேயே ஏறிடும்.
ரெண்டு மூணு அடி அடிச்சுட்டேன்.
இப்போ எல்லாருக்குமே அடுத்தடுத்து தொடர்ச்சியாக மீன்கள் நல்ல சைஸான மீன்கள் மாட்டிக்கிட்டு இருக்கு. நம்ம பின்னாடியே பாருங்கள், இன்னொரு போட்டு வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு விடிய வர வந்து மீன் பிடிச்சோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டரை மணிக்கெலாம் வந்து மீன் பிடிக்கிறத நிப்பாட்டிடுவோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம காலையில் ஏலக்கடைக்காரைக்கு வந்து மீனை கொண்டு போகணும். அதனால் நம்ம ரெண்டரைக்கு கிளம்புனா தான் வந்து எட்டரை மணிக்கு நம்ம ஏலத்துக்கு மீனை கொண்டு போக முடியும். எல்லாருக்குமே நல்ல சைஸான மீன்கள் மாட்டுது. பொடி மீன்களும் வருது. ஆனால் அதிகமாக வந்து நல்ல சைஸான மீன்கள் தான் வந்து மாட்டியிருக்கு. எப்படி பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரி சைஸ் மீன்கள் தான் அதிகமாக மாட்டுது.
எனக்கு இல்லை இல்லைன்னு கவலைப்படாத, தொடை இருந்தாலும் இடம்.
மீன்களோட சைஸுகளை பாருங்கள். ரெண்டு கிலோ மீன் சைஸுமே கிடக்கு.
என் பேர் தான் ஊலா.
உழவா
ஊலா தாத்தா ஊலா.
தாத்தா உழவா தாத்தா உழ பாத்தியாக்கும்
தாத்தா இது தாத்தா, இது ஊலா, தாத்தா ஊலா.
பாட்டி உலா
பாட்டி ஊலா வந்துட்டு இருக்கு.
இப்போ தாத்தா போட்டிருந்த தூண்டியோட நரமும் பாலமுருகனை போட்டிருந்த நரமும் வந்து சிக்கிருச்சு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா தூண்டியில் மீன் மாட்டினோன்னா மீன் வந்து ஒரு இடத்துல இருக்காது, அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும்.
கயிறு
பக்கத்தில் நரம் வந்து அண்ணன் நரமும் இருந்திருக்கும், அப்படியே மாட்டிருச்சு. இது எப்பமாச்சும் தான் வந்து நடக்கும். அதனால எல்லாருமே கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் நின்று தூண்டி போட்டுட்ருப்போம்.
ஒன்று கயிறு ஆ பா மீன் கிடைக்கல. கல்லு
ஆ ஆ கஷே.
இன்றைக்கி நம்ம மொத்தம் எவ்வளோ மீன்கள் பிடிச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூறு மீன்கள் வந்து பிடிச்சிருக்கோம். மணி இப்போ வந்து ரெண்டரை மணி ஆயிட்டு இப்போ நம்ம வந்து மீன் பிடிக்கிறத நிப்பாட்ட போகிறோம். மறுபடியும் என்னென்ன பிடிச்சி வச்சிருக்காங்க எல்லாருமே பிடிச்சது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தொண்ணூறு மீன் பிடிச்சிருக்கோம் மொத்தம். ஆனால் வெயிட் பார்த்தீங்கன்னா கூட தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்த மீன்கள் எல்லாமே வந்து நல்ல சைஸான மீன்கள். மொத்தம் எத்தனை மீன்கள் பிடிச்சிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மூணு நாளில் நானூற்றம்பது மீன்கள் நம்ம வந்து பிடிச்சிருக்கிறோம். மீன்களை இப்படி வட்டார வைக்கும் போதே மீன்களை எண்ணிடுவோம். அப்போ தான் இவ்வளோ ரேட்டு போகும், இவ்வளோ வெயிட் இருக்குன்னு சொல்லி கணிக்க முடியும். இப்போ நம்ம பிடிச்ச மீன்களை வந்து ஐஸில் வைக்க போகிறோம்.
முத்து கூட்டு வச்சு சாப்பிடும்ல, கூட்டு வச்சு தட்டு இந்த வைக்கிறச்சு. என்ன உண்டா
எக்ஸ்ட்ரா கட்டா வச்சுக்கோங்க, அதில் ஒரு வட்டா இருக்கு.
முடியல வேற எவ்வளோ போச்சு பார்த்து நல்லா பிடிச்சி.
ரத்தம் வர மாட்டேங்க, முள்ளு குத்திட்டு போயிருக்கோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
முப்பது அடிச்சா ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஐஸ் வாங்கினேன்.
ஐஸ் பட்டா
ஐஸை கொட்டி விடுங்க, நான் அடுத்தது அடிக்கேன்.
ஐஸை தட்டுவோம், ஐஸ் அடிப்போம்.
பன்னெண்டு தட்டிக்கோங்க.